ஜோதிடம் எத்தனை வகைப்படும்? என்னை பொறுத்த வரைக்கும் ஜோதிடம் மூன்று படிநிலைகளாக பார்க்கிறேன். முதல் படி தெரிந்ததை சொல்வது, இரண்டாவது படி அனுபவத்தை சொல்வது, மூன்றாவது படி தெரிந்ததையும் அனுபவத்தையும் சேர்த்து சுருதிகளின் வழியே விதிகளின் வழியே பயணிப்பது. இது எது சரி, எது தவறு? வாடிக்கையாளர்கள் இதே தராசில் நிறுத்து பாருங்கள். தெரிந்தது சொல்வது ஒரு புறம், அனுபவத்தை சொல்வது மறுபுறம். ஆனால் தெரிந்ததை சுருதிகளின் வழியே விதிகளின் வழியே சொல்கிற பொழுது உண்மையை நாடி பயணிக்கிற பாதையில் நாம் உண்மையை அதிக தூரம் நெருங்க முடியும் என்பது என்னுடைய குருநாதர் வாக்கு. ஆர்எம்எஸ் அஸ்ட்ரோ அகாடமி அந்த வழியிலேயே பயணிக்கிறது. ஒன்று ஐந்து ஒன்பது வலுப்பெற்றவர்கள் எங்களுடன் இணைவார்கள் என்று நாங்கள் நம்புகிறோம். அதற்கும் ஒரு ஜாதக அமைப்பு வேண்டுமல்லவா?